அம்மா சைக்கிள் எடுக்க கூட கஷ்டப்படுறாங்க.
மச்சான், ஒரு அசைன்மெண்ட் வந்துக்குது. ஒரு சின்ன பொண்ணு தேவைப்படுது. முடிச்சு கொடுத்தா ஒரு அஞ்சு லட்ச ரூபா.
சின்ன பொண்ணுக்கு நான் எங்கடா போகிறது? ஹாய் பாப்பா, ஹாய் பாப்பா, உன்னதான் கூப்பிட்டேன்.
எங்கள் அம்மா யார்கிட்டயும் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
இரு இரு இருன்னு சொல்கிறேன்ல. இந்தா, உனக்காக தான் பிஸ்கெட்லாம் வச்சிருக்கேன். இந்தா பிஸ்கெட் எடுத்துக்கோ.
எங்கள் அம்மா யார்கிட்டயும் தெரியாதவங்கக்கிட்டலாம் பிஸ்கெட் வாங்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
ஓ, அந்த அளவுக்கு டேலண்டாக இருக்காங்களா? இது வேற விதமாக தான் ஹேண்டில் பண்ணணும். தானா நீயே வருவ பாரு என்கிட்ட. நெட்டு ஃபுல்லாக இருக்கே, கையில் வேறு ரெண்டு ஃபோன் இருக்குது, எந்த கேம் டவுன்லோட் பண்ணுறதுனே தெரியலையே.
ஐ அங்கிள், உங்கள்கிட்ட ரெண்டு ஃபோன் இருக்கா? எங்கள் அம்மா கொஞ்ச நேரம் கூட தர மாட்டாங்க அங்கிள். கொஞ்ச நேரம் தரீங்கன்னா நான் கேம் ஆட்டு தரேன்.
உனக்கு இல்லாத ஃபோனா? இந்தாம்மா நீ விளையாடு.
ஐ ஜாலி. அங்கிள், இந்த கேம் தான் சூப்பராக இருக்கும்.
ஐயோ, நீ சூப்பராக இருற பாப்பா, உன்னை விட யாருமே நல்லா விளையாட முடியாது. அந்த சைடில் நெட்டு நல்லா கிடைக்கும், அப்படி போயிடலாமா?
ஆ சரிங்க அங்கிள்.
சரி வா போகலாம் வா.
பெரியவங்க குழந்தைங்க கிட்ட தெரியாதவங்க கிட்ட பேசாத, தெரியாதவங்க எது கொடுத்தாலும் வாங்காதன்னு சொல்லி தாங்க வளர்ப்போம். ஆனா அவங்களுக்கு பிடிச்ச விஷயத்த காட்டும் போது குழந்தைங்க மனசு மாறிடுறாங்கல்ல. அப்படி மாறாம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணீங்கன்னா நம்ம குழந்தைங்க பாதுகாப்பா இருப்பாங்க.